SIDDHAR BRAMASRI NITHIYANANDA SAMIGAL ஜீவசமாதி முதலாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை.
Brahmasri நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ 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 நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி.
அனைவரும் வருக. சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் ஜீவசமாதியில் அவருடைய அருள் பெறுக.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
எல்லாம் நன்மையானார்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி.
ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி.
ஓம் சித்தர் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ சித்தர் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. Chennai Tiruvallur Manavala Nagar to Polivakkam approximately eight kilometres on Sriperumbudur road.
Chennai திருவள்ளூர்லேருந்து Manavala Nagar, அதுலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற வழி பேரம்பாக்கம் வழி
சென்னையிலேருந்து திருவள்ளூர் வழி மணவாள நகர் வழியாக போலிவாக்கம் போகும் வழியில் ஸ்ரீபெரும்புத்தூர் சாலை சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சண்முகநாயகன் திருக்கோயில் மற்றும் ஆசிரமம் மடம் செல்லும் வழி.
சண்முகநாதன் திருக்கோயில் மற்றும் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் மடம் ஜீவசமாதி ஆசிரமம் செல்லும் வழி.
ஐயா சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் ஜீவசமாதி செல்லும் வழி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அனைவரும் வருக வருக வருக.
அருள்மிகு சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகளின் முதலாம் ஆண்டு குரு பூஜை வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி ஆங்கில தேதி பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலையில் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகளின் ஜீவசமாதியின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு உலக மக்களின் நன்மைக்கும் உலக அமைதி சந்தோஷத்திற்காகவும் சித்தர்கள் முறைப்படி இருநூற்று ஐம்பது வகையான மூலிகை பொடி யாகம் சிறப்பாக நடைபெற உள்ளதால் அனைத்து பக்தர்களும் சீடர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு குரு அருளையும் இறை அருளையும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் பெற்று எல்லா வளமும் நலமும் அடைய அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். நிகழ்ச்சி நிரல் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் அபிஷேக ஆராதனைகள் தொடங்கும். காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் சித்த மார்க்க கொடி ஏற்றப்படும். காலை எட்டு மணிக்கு மேல் மூலிகை பொடி யாகம் தொடங்கும். மாலை நான்கு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் குரு பூஜை நிறைவு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு ஐயாவின் திருவுருவ சிலை பல்லக்கில் திருவீதி உலா நடைபெறும். குறிப்பு: காலை முதல் இரவு வரை தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும். மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெறும்.
தொடர்புக்கு எட்டு எட்டு ரெண்டு அஞ்சு நான்கு அஞ்சு நான்கு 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 மூன்று இரண்டு, எட்டு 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 இரண்டு ஐந்து நான்கு ஐந்து நான்கு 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 மூன்று இரண்டு, double eight two five four five double four three two, எட்டு ஒன்று இரண்டு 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 ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம், எட்டு ஒன்று இரண்டு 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 ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம், eight one triple two seven nine seven nine zero. சிறப்பு யாகம் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். வெற்றிலையில் நம்மளுடைய பிரார்த்தனைகள் எழுதி யாககுண்டத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. இதுதான் போலிவாக்கம் போகிற வழி. அரசு பேருந்து திருவள்ளூர்லேருந்து. இதுதான் போலிவாக்கம் போகிற வழி. போலிவாக்கம் மெயின் ரோட்லேருந்து வர்ற வழி வந்து இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, சண்முகநாதன் திருக்கோயில் மடம் ஆசிரமம். இதில் நேராக போகணும். இந்த இடத்துலேருந்து இந்த பள்ளம் இறங்குது. அந்த பள்ளத்துலேயே இங்கே ஒரு பிள்ளையார் பெருமாள் கோயிலெலாம் இருக்குது. இது வழியாக வரணும். வலம்புரி விநாயகர் போலிவாக்கம். வர்ற வழி பாப்பாரம் உப்பரப்பாளையம் குளம் முதல் கீரைக்குளம் வரை கால்வாய் அமைக்கும் பணி. மழைநீர் சேகரிப்பு இன்னும் இந்த இடத்துல மயானம் இருக்குது. பனை மரம், ஒற்றை மரம். நொங்கு எங்கன்னா விற்கும்போது இந்த மரம்லாம் ஞாபகம் வர்றதில்லை, விலை தான் விசாரிக்கிறோம். இந்த இடத்துல ஒரு குளம் இருக்கா, குளத்துக்கு அந்த பக்கம் ஒரு சிவன் கோயில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும், பார்க்கலாம்.
போகாது போல இருக்கு. அந்த மாதிரி தோப்பு, மாந்தோப்பு எல்லாம் அழகாக இருக்குது. பில்டிங்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட பேருந்து நிறுத்தம் மெயின் ரோட்லேருந்து நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்டே வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா ஒரு கங்கை அம்மன் கோயில், இங்கே ஒரு லே அவுட்டு, அதுக்கப்புறம் அந்த இங்கே ஒரு குளம், இந்த குளத்துக்கு அந்த பக்கம் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம சாமியோடைய ஜீவசமாதி ஆசிரமெலாம் இருக்குது. போலிவாக்கம் கங்கையம்மன் கோயில். தார் ரோடு போகிறதுக்கு எட்டு லட்சம் செலவாச்சான். கங்கை அம்மன் நேர் அருமையாக சிவன் கோயில், குளம். இங்கே வந்து பொன்னியம்மன் கிராம தேவதை. இந்த இடத்துல கொஞ்சம் தூரத்துக்கு பாதை தான் இருக்கும். அருமையான குளம். நம்ம பொன்னியம்மன் கோயில், கங்கையம்மன் கோயில், அந்த குளம். இந்த இடத்துல அற்புதமான சிவன் கோயில். இந்த மருத மரம்னு சொன்னாங்க. இந்த மரம் மரம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு அர்த்தம் என்னவோ சொல்கிறான் பையன், எனக்கு ஒன்றுமே புரியலை. தொப்பின்றான், வயிறுன்றான், தலைன்றான். மரத்துக்கு என்ன பேர் தெரியலையே. இங்கே வந்துட்டு இந்த கோயிலை பார்க்காம போகாதீங்க. கதவு இப்படி திறந்து கண்டித்தான். இந்த இடம் முழுக்க மரம் நிறைய, மருத மரம்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, சரியா தெரியல. பெரியவங்களை கேட்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. முதல்ல இந்த கல்வெட்டுக்கு ஆராய்ச்சி தான் பண்ணோம். இப்போ அடித்த கல்வெட்டை இந்த அழகாக வச்சுருக்காங்க. நம்ம நம்மளாம் அடித்து ஒன்றும் படிக்க முடியாத அளவுக்கு. நாம் நடந்து வந்த வழி அது. கங்கையம்மன் கோயில், பொன்னியம்மன் கோயில், இந்த கோலம் இழுப்பேஸ்வரோ, இழுப்பை மரம், இழுப்பை மரம், இழுப்பை மரம், இழுப்பை மரம், இழுப்பை மரம், இழுப்பேஸ்வரர், காமாட்சி அம்பாளுடைய இழுப்பேஸ்வரர். இழுப்பை நெய், அதாவது வெண்ணெய் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, ஆனால் இது இழுப்பை நெய்ன்னு சொல்லணும். இதுலேருந்து தான் விளக்கு ஏற்றுறதுக்கு செய்கிறது இழுப்பை எண்ணெய். நந்தி உள்ள சிவன் இருக்கார். இங்கெல்லாம் பூட்டியிருக்கா. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. பக்கம் வந்தீங்கன்னா உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு போங்க. நல்லோர் நினைத்த நலமிக துர்க்கை. நவகிரகங்கள் நல்லதே செய்யும். சிவன் நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் நவகிரகங்கள் நமக்கு நல்லதே செய்யும். அடியார்க்கு நல்லன நல்லனவே. குளக்கரைக்குனால நல்லா உயரமாக கட்டுங்க. இலுப்பை மரம் விபூதி வச்சுருக்காங்க. இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலமே. தீபத்தி மட்டும்தான் நம்மகிட்ட தீப்பெட்டி இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலமே.
அவ்வளோதான். லேசாக நெருப்பட்டால் போதும். கற்பூரம் நெய் இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம மூலிகை பொடி சிறப்பு அதுதான். எங்கே வேணால் இந்த மாதிரி சித்தர்களை வேண்டிக்கிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் வேண்டிக்கிட்டு குட்டி நெருப்பு பிடிச்சா போதும். கற்பூரம் நெய் தேவையில்லை, அந்த கங்கு போதும். இந்த மூலிகை பொடி வைக்கும்போது மட்டும் அந்த அழுத்தி வைக்கணும் கோபுரம் மாதிரி. அப்போ தான் வந்து ஒரு முனையில் தீ பிடிச்சிக்க நல்லாயிருக்கும். நல்லோர் நினைத்த நண்பருக்கு நல்லோர் நினைத்தாங்க. இலுப்பேஸ்வரர் காமாட்சி அம்மன் உடனுறை இலுப்பேஸ்வரர் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாவும். நல்லோர் நினைத்த நண்பருக்கு இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி Siddhar science of pharma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, one K G rupees five thousand six hundred. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுபா. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight four. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயிலேருந்து இப்படி பார்த்தீங்கன்னா அது தெரியுது, அதுதான் வந்து சாமியுடைய ஜீவசமாதி ஆசிரமம். அந்த கோபுரம் தெரியுது பாருங்கள். பார்க்குற தூரம் தான் போகிற வழி, நாம் நடந்து வந்த வழி. அந்த சிவன் கோயிலேருந்து இது பார்க்குற தூரம். ரொம்ப அருமையாக கிராம சூழ்நிலை, இயற்கை எழில் மிகுந்த இடம்.
வெயில் காலம், ஆனால் இப்போ நான் வரும்போது அழகாக மேகமூட்டமாக மழை வர மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குது, வெயிலே தெரியல. சென்ற முறை வரும்போது கூட மழை பெஞ்சிச்சு. சாமி இருக்கும்போது சண்முக நாயகன் முருகர் கோயில் கட்டி வச்சிருந்தார். சாமியோடைய அமைப்பு பெயர் பிரம்மசூத்திர ராஜயோக பாடசாலை. பிரம்மசூத்திர ராஜயோக பாடசாலை. சத்குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளே முதலாம் ஆண்டு குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லாம் நன்மை. அப்புறமா இங்கே வந்து சொற்பொழிவுகள் எல்லாம் நடக்கிற இடம். இது வந்து சாமிகள் பயன்படுத்த வாகனம், அன்னதான கூடம். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சிறப்புடன் அன்னதானம் நடைபெறும். பாடசாலை சொற்பொழிவு நடத்தும் இடம், நிகழ்ச்சிகள் நடக்கும் இடம். இது வந்து வரையப்பட்ட ஓவியம், சாமியுடைய ஓவியம் வரையப்பட்டது போட்டோகிறது. ஆர்டிஸ்ட் ராஜீவி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். சாமிகள் இங்கிருந்து வகுப்பு நடத்தியிருக்காரு. இந்த மேடையிலேருந்து சொற்பொழிவு செய்வார், தீட்சை கொடுப்பார். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். அன்பே சிவம் மனமே குரு பிரம்மசூத்திர குழு.
அப்படின்னு அப்படின்னு இல்லை, ஆ அடி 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 ஃபுல்லாக அடி. நீ அந்த சைடு அடி, அந்த செவத்துக்கு அடி அடி, அந்த செவத்துக்கு மேலே அடி.
பிரம்மஸ்ரீ
வரேன் நம்ம நான் வரேன். இல்லை மேலே அடி, மேலே அடி, அந்த செவத்து மேலே அடி. அந்த போ, அந்த சைடு போ. ஆ மண்ணு விடு.
பிரம்மஸ்ரீ பிரம்மஸ்ரீ சித்தர் குரு ராஜயோக பாடசாலை.
அங்கிட்டு போ. பைப்பால
இது பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி ஜீவசமாதி.
ஏத்து பைப் மேலே ஏத்தியா? பைப் மேலே அந்த சைடு போ, அப்படியே அந்த சைடு போ.
இந்த பக்கம் முருகர் கோயில் இருக்குது. சண்முகநாயகன் சாமிகளே ஸ்தாபிதம் பண்ணது. திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கம் கிராமம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் ஆசிரமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சண்முகநாயகன் ஆலயம் மற்றும் சித்தர்கள் ஞானியர்கள் மகா கும்பாபிஷேக விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்றிருக்கு.
ஆ பைப் மேலே பாரு, அழுக்கு பாரு. எவ்வளோ அழுக்கு வந்துச்சா? இங்கிட்டு அப்படியே அப்படியே வா, இந்த சைடு வா, அப்படியே கீழே அடி.
குரு பூஜை முன்னிட்டு இங்கே சிறப்பான இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம் நடைபெறுகிறது. இந்த யாகம் ஒன்று அவங்க அமைச்சிருக்காங்க. இதில் வந்து வெற்றிலையில் தங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு. வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை எழுதி இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் நித் சித்தர் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ சித்தர் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. உங்களது அனைத்து பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் அருளால் உடனடியாக நிறைவேற வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. ஜீவசமாதி இங்கே இருக்குது. அதில் வந்து சாமிகளுடைய குரு பூஜையை முன்னிட்டு இங்கே யாகம் ஒன்று புதுசாக அமைச்சிருக்காங்க. இதில் வந்து வெற்றி தரும் வெற்றியில் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இந்த யாகத்தில் அனைவரும் பங்கு கொண்டு சித்தர் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை வெற்றி தரும் வெற்றிலையில் எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு யாகம் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் இங்கே நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இப்படி வந்து இப்போ எழுதிட்டு சமர்ப்பணம் பண்ணிட்டு சாமி போய் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
அது வந்து டைரக்டா கேபிள் பிரிக்க கொடுக்குறாங்க.
பட்டினத்தார் பத்திரகிரியார். இது வந்து சாமிகளுக்கு தொண்டு செஞ்சவங்க இப்போ இருக்கு.
பாக்ஸ் பார்த்தா டிவிஆர் இது இருக்கு ரேக்கு.
பௌர்ணமி
ஓகே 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 அவங்க வீட்டில் போட்டுருக்காங்க அது மாதிரி.
ஆ ஹலோ.
சாமிகளுக்கு தொண்டு செஞ்சவங்க ராமகிருஷ்ணர், பரமஹம்சர், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, சாமியினுடைய பாபா ஜீவசமாதி, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், திருவள்ளுவர், ஔவையார், காரைக்கால் அம்மையார், இதான் ஔவையார், சுவாமி விவேகானந்தர், அருணகிரிநாதர், வள்ளல் பெருமான். அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நின்று இருப்பாங்க. அம்மா மட்டும்தான் உட்காருவாங்க. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள், அவங்களுடைய சமாதி, திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர்,
மணி நாலாயிடுச்சு.
சேஷாத்ரி சுவாமிகள், சுரக்க சுவாமி, ஆதிசங்கரர்,
ஹலோ.
மகா பெரியவர், சீரடி சாய்பாபா, வாரியார் சுவாமிகள், நித்யானந்த சுவாமிகள், நித்யானந்த சுவாமிகள். நல்லோர் நினைத்தன பிறகு அருள்மிகு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி.
பாக்ஸ் ஒன்று
நித்யானந்த சுவாமிகள். நல்லோர் நினைத்தன பிறகு ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் போற்றி. எல்லாம் நன்மை நன்மை நல்லோர். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. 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 எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீவசமாதி அடைந்தார். சிந்தனை கெட்டா சிவனுக்கு உலகம். இந்த கல்வெட்டு புதுசாக வச்சு வைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். மாம்பழம் பருவகாலம் காய்ச்சி தொங்குது. உங்களுக்கு வேணுமா? கடையில் காசு கொடுத்து வாங்கிக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா இந்த மரத்தை மட்டும் நல்லா ரசித்து பார்த்துக்கோங்க. நன்றி. மாம்பழமா மாம்பழம் நல்லா இருக்கா?
Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தர்களுடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.